Ex minister Senthil Balaji இப்போ அவர் போயிட்டு பிஜேபியில சேர்ந்துட்டா உடனே அவருக்கு பெயில் கிடைச்சிரும், உடனே ஜாமீன் வழங்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க.
சதி வேலையும்
ஆனா அவர் பிஜேபியில போய் சேராம இருக்கிறாரு. அவரை சேர்க்க வைக்க தான்
எங்க போனாலும் எல்லாருக்கும் அவருடைய ஊழல் தெரியும்ல. அவர் எங்க போய் நின்னாலுமே அவருடைய பிரச்சனை தீராது. இவங்களும் வந்து திருப்பி திருப்பி அப்ளை பண்றாங்க, அவங்களும் வந்து திருப்பி திருப்பி ரிஜெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா it is a political game. Senthil பாலாஜியை வெளியே விடாத இருக்கிறது காரணம் என்ன அப்படின்னா, senthil balaji உள்ள இருக்கிற வரைக்கும் திமுகவுடைய குடுமி வந்து பிஜேபி கையில. பிஜேபி வந்து அவங்களுடைய ஸ்டார் கண்டெஸ்டன்ஸை போட்ட இடத்துல நீங்க அப்போசிஷன் யார் போட்டிருக்காங்கன்னு நீங்க பாத்தீங்கன்னா டம்மி வேட்பாளர்களா இருக்கும். உன்னுடைய அத்தனை ரகசியமும் தெரிஞ்ச senthil balaji எங்க கஸ்டடியில ஒழுங்கா இருந்துக்கோ அப்படிங்கிற ஒரு மறைமுக மிரட்டலா கூட இருக்கலாம். லாட் ஆஃப் ஸ்கேம்ஸ் அது வெளில வந்தா நிறைய பேர் மாட்டுவாங்க. வெளியில இல்லை, உள்ள இருந்தாலே நிறைய பேர். எனக்கு தெரிஞ்ச எலெக்ஷன் முடிஞ்ச உடனே நிறைய விஷயங்கள் மாறும்.
ஆஃப்டர் எலெக்ஷன் வந்து அதிமுக வந்து ஓபிஎஸ் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள்கிட்ட வழங்கப்படும் அப்படின்னு அண்ணாமலை அப்ப சொன்னதுக்கு இப்போ டிடிவி தினகரன் ஆமா எலெக்ஷனுக்கு அப்புறம் பாருங்க ஓபிஎஸ் கிட்ட தான் அதிமுக இருக்கும், எடப்பாடி கிட்ட இருக்காது அப்படின்னு.
அது யார்கிட்ட இருந்தா என்ன, அது அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு.
இல்ல ரெண்டு ஆளுமைகள் இருந்த கட்சி அவ்வளவு தூரம் அவங்க போராடி கொண்டு வந்தாங்க. லைக் மேம் இல்ல இரட்டை இலை அப்படின்னோடனே ஓட்டு போடுற ஆள் இருப்பாங்க.
இல்ல இல்ல அவங்க ரெண்டு பேருமே வந்து power struggle, it was power struggle, not people struggle. Power struggle தான் இருந்தது ரெண்டு பேர்கிட்டயுமே. அண்ட் ரெண்டு பேருமே வந்து மத்திய அரசு கிட்ட தோத்து தான் போனாங்க.
எம்
ஓபிஎஸ் மேல ஒரு கோபத்தோட தான் இருப்பாங்க. ஓபிஎஸ் போய் அடகு வச்சுட்டாரு அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு தாட் ப்ராசஸ் இருக்கும். பிஜேபி வந்து தொட்ட கட்சி எது உருப்பிட்டு இருக்கு? பிஜேபி இது வரைக்கும் கூட்டணி வச்சு ஒரு கட்சி வளர்ந்துருக்குன்னு சொல்லுங்க பார்க்கலாம். It's a parasite. அது எந்த கூட்டணி சேர்ந்தாலும் அந்த கட்சியை சாப்பிட்றோம். கூட்டணியை மட்டும் சாப்பிடாது, வின் பண்ற கட்சியில இருக்க எம்எல்ஏ எம்பிக்களையும் சேர்த்து சாப்பிடும். இது பாரு, ஊழல் இருக்கு, உன்னைய நான் உள்ள போட முடியும், நீ என் கூட வந்துட்ட அப்படின்னா உன்னுடைய ஊழலையும் கேன்சல் பண்றேன், இந்தா உனக்கு கணிசமாக ஒரு அமௌண்ட்டும் கொடுக்குறேன் அப்படிங்கிற ஸ்ட்ராட்டஜி எடுக்கும்போது என்ன பண்ணுவாங்க மக்கள்?
Globe three sixty நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில தமிழ் தேசிய செயற்பாட்டாளரும் சிந்தனையாளருமான iniyaval rajini மேம் வந்திருக்காங்க. வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
இன்னும் ஒருத்தர் வந்து ரொம்ப நாளா ஜெயிலில் இருக்காரு, ex minister senthil balaji. அவரும் வந்து ரொம்ப நாளா வந்து ஜாமீன் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்காரு. ஸோ உச்சநீதிமன்றத்தால அந்த பெயில் வந்து மறுக்கப்பட்டுட்டு தான் இருக்கு. அந்த பாதிக்கப்பட்டவர் வந்து அந்த பெயில் போடுறாங்க, அது கொடுக்கறத கொடுக்காதும் நீதிமன்றத்தோட இது. பட் இருபத்தாறு வாட்டியும் இருபத்தி ஏழு வாட்டியும் அந்த பெயில் நீட்டிப்பு, அந்த காவல் நீட்டிப்பு அப்படிங்கிறது கொஞ்சம் வந்து புரியல மேம்.
கொஞ்சம் வந்து என்னவா இருக்கு, ஐயோ பாவம் அவருக்கு பெயில் கொடுக்கலாம்.
அது கொஞ்சம் ஹெசிடேஷனா இருக்குல்ல. அது பாவம்னு சொல்ல முடியாது மேம், கொஞ்சம் ஹெசிடே பெயில் கொடுக்கலான்னு சொல்ல முடியாது. எந்த ப்ராசஸ்ல இடி வந்து அதை ஸ்டாப் பண்றாங்க? ஏன்னா ஸ்டப்பனா கொடுக்க கூடாது அப்படின்ற அந்த முடிவோட இடி இருக்காங்களா, இல்ல உச்சநீதிமன்றத்தோட முடிவா அது அப்படி கேட்க வரும்.
எனக்கு தெரிஞ்சு பொலிட்டீஷியன்ஸோட முடிவுன்னு தான் சொல்றேன் நான்.
இல்ல அவர் இப்ப பிஜேபியில பிஜேபியில போய் சேர்ந்து
ஆளும் அரசாங்கம் ஆளும் அரசாங்கம் செய்யும் அழகான சதி வேலைன்னு
இப்போ அவர் போயிட்டு பிஜேபியில சேர்ந்துட்டா உடனே அவருக்கு பெயில் கிடைச்சிரும், உடனே ஜாமீன் வழங்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவர் பிஜேபியில போய் சேராம இருக்கிறாரு. அவரை சேர்க்க வைக்க தான். ஏன்னா
ஏ அவர் அவர் வந்து இங்க பாருங்க, அதிமுகல இருந்தாரு, அதுக்கப்புறம் திமுக, அப்புறம் பிஜேபி, எங்க போனாலும் எல்லாருக்கும் அவருடைய ஊழல் தெரியும்ல.
ஆமாம்
அவர் எங்க போய் நின்னாலுமே அவருடைய பிரச்சனை தீராது.
Okay ma'am.
senthil balaji வரைக்கும் அவ- அவரை பொறுத்த வரைக்கும் எங்க போனாலும் அவருக்கு பிரச்சனை தீராது. அங்க உள்ள மக்கள் நான் கேள்விப்பட்டேன், இது இதெல்லாம் விரதம்லாம் இருந்தாங்க. ஆம், செந்தில் பாலாஜியோடைய ஏதோ கரூரா, கள்ளக்குறிச்சியா கரூரா, கள்ளக்குறிச்சி தானே, கரூர்.
ம் கரூர் மேம். கரூர் தான் மேம், கரூர் தான் நினைக்கிறேன்.
அப்போ அதை எல்லாரும் பண்ணாங்க. அப்போ என்ன, ஏன் வந்து இந்த அளவுக்கு அவர் மேலே கிரேஸ்டாக இருக்காங்க அப்படின்னா, இல்லை அவர் நிறைய உதவி செஞ்சுருக்காரு, நிறைய வந்து நிறைய மக்களுக்கு வந்து என்ன செஞ்சார் அப்படின்னா காசு கொடுப்பாரு.
ஓகே, கஷ்டம்னு போறவங்களுக்கு அவர் ஹெல்ப் பண்ணுவாரா?
கஷ்டம்னு போகிறவங்க இல்லை, சும்மாவே காசு, அதை அது படைபலத்தை வளர்க்குறதுக்காக வர்றது அனாமத்து காசு தானே. அவர் சம்பாதிச்ச காசா என்ன, பத்து ரூபா டாஸ்மாக்ல ஒவ்வொன்றுத்துலேயும் பத்து ரூபாய் அந்த இந்த என்னது டெண்டர் ஊழல்லாம் அவர் அவர் பண்ணது தானே முறைகேடு, டெண்டர் முறைகேடு, அந்த முப்பத்தி ஆறு டெண்டரும் இன்னும் ஒரே அமௌண்ட்டில் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டேன் இப்போ சமீபத்தில் வந்தது.
இல்லை மேம், அவரு ஆமா முறைகேடு. ம் அவர் நிறைய பண்ணியிருக்காரு மேம்.
அப்போது
ஸோ அதில் அது வந்து ஒன் ஆஃப் the
அப்போ அந்த மாதிரியான மனிதர் வந்து எல்லாரும் ஓகே நமக்கு ஏதோ கொஞ்சம் நல்லது செஞ்சிடறாரு அப்படின்ட்டு நம்ம எடுத்துக்கிறோமே தவிர்த்து it is not really practically ஒரு க்ரோத்துக்கான ஒரு இடமே கிடையாது. இது பெயில் கொடுக்க மாட்டேன்னு இவங்களும் வந்து திருப்பி திருப்பி அப்ளை பண்ணுறாங்க, அவங்களும் வந்து திருப்பி திருப்பி ரிஜெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா it is a political game. நம்மெல்லாம் முட்டாளுங்க, நம்மெல்லாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கோம்.
இல்லை மேம், அது அவர் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த எலெக்ஷன் டைம்ல கூட இந்த சித்திரை திருவிழாவோ சம்திங் ஏதோ திருவிழா நடந்ததா?
See, I'll tell you one thing.
ம்
Senthil பாலாஜியை வெளியே விடாத இருக்கிறது காரணம் என்ன அப்படின்னா, senthil balaji உள்ளே இருக்கிற வரைக்கும் திமுகவுடைய குடுமி வந்து பிஜேபி கையில்.
ஓகே.
சி பிஜேபி வந்து அவங்களுடைய ஸ்டார் கண்டெஸ்டன்ஸை போட்ட இடத்துல நீங்கள் அப்போசிஷன் யார் போட்டிருக்காங்கன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா டம்மி வேட்பாளர்களாக இருக்கும். நீங்கள் நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்து எல்லாத்தையுமே பாருங்கள்.
அதாவது பிஜேபியோட ஸ்டார் கேண்டிடேட்ஸ் இருந்த இடத்துல மற்ற வேட்பாளர்கள் வந்து டம்மியான வேட்பாளர்களாக தான் இருந்தாங்க.
தேர்தல். ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஏன்னா அவங்களோட வெற்றி உறுதி ஆயிடும் அப்படின்றனால சொல்ல. ஓகே மேம். ஆனா இல்லையா, கோயம்புத்தூர்ல அண்ணாமலை
it's a கா ஸோ நாற்பது பேர் தான் வேட்பாளர்கள் இருக்காங்க அப்படிங்கிற இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா, அண்ணாமலை இந்த மாதிரி ஆட்கள்லாம் எங்கே ஸ்டார் கேண்டிடேட்ஸ் இருக்காங்களோ அங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா டம்மி வேட்பாளர் தான் திமுக போட்டுச்சு.
ம்
I think it's way of controlling them.
ஓ, அதனால ஓகே.
ஒரு கண்ட்ரோலு வேற எல்லாம் உன்னுடைய அத்தனை ரகசியமும் தெரிஞ்ச senthil balaji எங்கள் கஸ்டடியில் ஒழுங்காக இருந்துக்கோ.
அப்படிங்கிற ஒரு மறைமுக மிரட்டலாக கூட இருக்கலாம் இருக்கலாம்.
ஆனா அவரும் வந்து நான் வந்து அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ண மாட்டேன் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு தான் இருந்தாரு. திமுக அரசும் அவரை மந்திரி பதவியில இருந்து எடுக்கல. But one part of time அவரே ராஜினாமா பண்ணிட்டாரு.
They've done a lot.
மேபி ராஜினாமா பண்ணா பெயில் கிடைக்கும் அப்படின்ற அந்த ஒரு டிசிஷன்ல எடுத்தாரான்னு தெரியல. ஆனா ராஜினாமா பண்ணியும் அவருக்கு வந்து ஜாமீன் கிடைக்கல அப்படின்றதா மேம். இத்தனை நாள் காவல் நீட்டிப்புல.
இல்லை, he is into lot of ஸ்கேம்ஸ்மா, lot of Scams.
okay.
அது வெளில வந்தால் நிறைய பேர் மாட்டுவாங்க. வெளியில் இல்லை, உள்ளே இருந்தாலே இப்போ நிறைய பேர். எனக்கு தெரிஞ்ச எலெக்ஷன் முடிஞ்ச உடனே நிறைய விஷயங்கள் மாறும்.
ஓ okay.
I have a feeling that it I have a feeling இல்லை, அதுதான் நடக்கும். செந்தில் பாலாஜி வச்சு வந்து நிறைய பேரை வந்து ட்ராப் பண்ணுவாங்க.
ஓகே மேம். ம்.
It is it's it's a thing that will happen.
okay.
எல்லா எலெக்ஷனுக்காக எலெக்ஷனுக்காக ஏன்னா வெளில வந்தால் எல்லாத்தையும் கலைச்சிடலாம்ல, சாட்சியை கலைப்பாங்கன்றதை நான் மெயினாக வந்து தேணுன்ட்டேன்.
அதனால வெளியில விடாம இருக்காங்க. ஓகே. ஆமா.
அதே மாதிரி இது ஒரு threat, is a threat.
Okay.
As long as you hold him, no, ஒருத்தரை ஹோல்ட் பண்ணி வச்சுருந்தோம் அப்படின்னா அதை வச்சு மற்றவங்களை வந்து இது ஒரு பணைய கைதி மாதிரி தான் கிட்டத்தட்ட.
அதே மாதிரிதான் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களையும் இப்பதான் அவரோட மனைவியை பார்க்கவே அவருக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கு. இவ்வளவு நாள் அது கூட இடி மறுத்திருந்தாங்க.
சி எப்படிப்பட்ட, அதாவது இதாவது நமக்கு ஊழல் இருக்குன்னு தெரியும், கெஜ்ரிவால் நமக்கு தெரியாது.
தெரியாது.
It is not a proven, it is not proven actually.
மதுபான முறைகேடு ஊழல். Okay.
I don't know whether you know about it.
இல்லை மேம், அதுதான் ஆக்சுவலாக துணை முதலமைச்சரையும் கைது பண்ணியிருந்தாங்க, இப்போ முதலமைச்சரையும் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ அதுதான் அது வந்து ப்ரூவ் பண்ண
B இவ இவங்களை என்ன பண்ணலாம்? modi வந்து ஹேட் ஸ்பீச் கொடுத்ததுக்கு, தேர்தல் பாண்டு இப்போ இது பண்ணதுக்கு, பிஎம் கேர் ஃபண்ட்ஸை வந்து பண்ணதுக்கு, நிறைய மினிஸ்டர்ஸ் வந்து பாலியல் வழக்கு, இதுக்கெல்லாம் என்ன பண்ணலாம் இவங்களை?
இன்னும் அதெல்லாம் இடி அதை தான் சொல்கிறோமே, பிஜேபியில் சேர்ந்துட்டு அவங்கெல்லாம் நல்லவங்க ஆயிடுவாங்க.
Washing machine,
ஆ maybe washing machine சொல்கிற மாதிரி.
B J P washing machine.
so பிஜேபியில் சேர்ந்துட்டா அவங்களாம் நல்லவங்க ஆயிடுவாங்க அப்படின்ற மாதிரி அந்த கண்ணோட்டத்துல தான் பார்க்கப்படும்.
அதாவது நிறைய மக்கள் வந்து சண்டை போடுவாங்க, எங்கிட்டே சண்டை போடுவாங்க. பிஜேபி மோடிஜி modi ஐயோ ஒழுங்கா இருக்காங்களா? ஏன் இப்போ நான் நாம் தமிழருக்கு ஆதரவு, உடனே வந்து உங்கள் சீமான் எப்படி அப்படின்னு சாலிடா என்ன மிஞ்சி போனால் ரெண்டு விஷயம் சொல்லுவாங்க. ஒன்று வந்து விஜயலட்சுமி, இன்னொன்று A K sorry A K forty seven, இன்னொன்று ஆமகரின்வாங்க. அதில் ரெண்டு வந்து வேலிடே கிடையாது. You Khan take it. அது ஒரு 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 விஷயமாவே நம்ம எடுத்துக்க முடியாது. விஜயலட்சுமி it happened, என்ன பண்ண சொல்கிறீங்க? It happened.
இப்போ ஒத்துக்கிறீங்களா மேம் விஜயலட்சுமி சொல்றது உண்மைதான்ட்டு?
எது?
இப்போ அவங்க சீமான் அவர்கள் மேல
இல்லை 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 அவங்க சொல்கிற எல்லாத்தையும் உண்மைன்லாம் ஏற்றுக்க முடியாது. But there could have been a relationship.
Okay.
நம்ம நம்ம கேள்வி ஒரு இடத்துல தான் நிறுத்துகிறோம். என்ன அப்படின்னா, திருமணம் வந்து அவர் ப்ரைவேட்டாக பண்ணலையே, எல்லாருக்கும் தெரிஞ்சு பத்திரிக்கை கொடுத்து ஒரு மண்டபத்தில். அப்போ என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? You should have come and stopped. அப்போ அதை விட்டுட்டு அதுவும் ஒவ்வொரு எலெக்ஷனுக்கு மட்டுமே நீங்கள் அப்பியர் ஆகுறீங்க பாருங்க, ஒரு பெத்தட்டிக்கான ஒரு குரல் கொடுத்துட்டு, that is actually not right.
ம். Okay.
அது வந்து நமக்கு கேள்வியை உட்படுத்துது.
ஸோ இந்த மாதிரி எலெக்ஷன் டைம்ல நடக்கிற விஷயங்களை மட்டும் நீங்க அதை நம்புறது இல்லை. லைக் அரவிந்த் கெஜ்ரிவாலோட அரெஸ்டா இருக்கட்டும் இப்போ எலெக்ஷன் டைம்ல, ஏன்னா ஆம் ஆத் ஆம் ஆத்மி கொஞ்சம் ஸ்ட்ராங்கா வர்றதுனால மேபி பிஜேபி அதை யோசிச்சிருக்கலாம்.
ஆமாம், ஏன்னா ஆமாம்
வேற senthil balaji கொஞ்சம் ஸ்ட்ராங்கான பர்சன் டிஎம்கேல சம்திங் எதுலையோ, ஆனா அவர் வந்து உள்ள இருக்கும் போது கூட
இல்லை ஸ்ட்ரிங்ஸ் ஐ I feel டிஎம்கேவோட ஸ்ட்ரிங் இவங்க கையில இருக்கு, பிஜேபியோட கையில, because Senthil Balaji is inside அப்படிதான் தோணுது.
ஓகே okay அதனால அவங்க அப்படி பண்றாங்க. ஓகே, அப்போ ஒவ்வொரு ஸ்டேட்லயுமே யார் பவர்ஃபுல்லோ அவங்கள அவங்க குறி வைக்கிறாங்க எலெக்ஷன் பேஸ் பண்ணி, அப்படிதானே மேம் அர்த்தம்?
ஆமா ஆமா.
ஓகே. அண்ட் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதே ஃப்ளோவில் வர்றது தான் அதிமுக பிரச்சனையுமே. ஆஃப்டர் எலெக்ஷன் வந்து அதிமுக வந்து ஓபிஎஸ் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள்கிட்ட வழங்கப்படும் அப்படின்னு அண்ணாமலை அப்போ சொன்னதுக்கு இப்போ டிடிவி தினகரன் ஆமா எலெக்ஷனுக்கு அப்புறம் பாருங்க ஓபிஎஸ் கிட்ட தான் அதிமுக இருக்கும், எடப்பாடி கிட்ட இருக்காது அப்படின்னு சொல்றாரு.
அது யார்கிட்ட இருந்தா என்ன, அது அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு.
Okay,
I think A I A D M K is done for.
இல்ல ரெண்டு ஆளுமைகள் இருந்த கட்சி அவ்வளோ தூரம் அவங்க போராடி கொண்டு வந்தாங்க. லைக் மேம் இல்ல இரட்டை இலை அப்படின்னோடனே ஓட்டு போடுற ஆள் இருக்காங்க.
இல்லை இல்லை, அவங்க ரெண்டு பேருமே வந்து power struggle, it was power struggle, not people struggle.
Okay,
Power struggle தான் இருந்தது ரெண்டு பேர்கிட்டயுமே. அண்ட் ரெண்டு பேருமே வந்து மத்திய அரசு கிட்ட தோத்து தான் போனாங்க, மண்டிட்டு.
எம்ஜிஆர் அவர்களும் சொல்றீங்க, ஜெயலலிதாவையும் சொல்றீங்க.
நான் சொல்றது வந்து ஓபிஎஸ் இபிஎஸ் இவங்க ரெண்டு பேருமே வந்து மண்டிட்டுட்டாங்க, மத்திய மத்திக்கு மண்டிட்டுட்டாங்க.
ஓகே, இல்ல நான் வந்து ஓகே
தமிழக மக்கள் பொறுத்த வரைக்கும் அதுக்கு அந்த அளவுக்குலாம் வந்து they will not respect.
இல்ல அப்போ ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போது மேடு மோ மோடியா லேடியான்ற அந்த ப்ராப்ளம் இருந்தது.
இப்போவுமே விழற ஓட்டுக்கள் வந்து ஆமா,
ஸோ அதை வச்சுதான் அவங்க அந்த டைம்ல வந்து முப்பத்தெட்டு முப்பத்தேழு சீட்டு ஜெயிச்சாங்க.
இப்போவுமே வந்து இப்போவுமே வந்து அதிமுக ஓட்டு வாங்குதுன்னா அந்த ஓட்டு வந்து இபிஎஸ்க்காக விழுந்த ஓட்டா இருக்காது.
ஓகே, ஜெயலலிதா
அது மேக்சிமம் வந்து அவங்க ஜெயலலிதா அவர்களுக்காகவும் எம்ஜிஆருக்காகவும் விழுந்த ஓட்டா தான் இருக்குமே தவிர்த்து அவருக்காக கிடையாது.
ஓகே
இபிஎஸ்க்குன்னு போட்டவங்க எதுக்கு போட்டிருப்பாங்கன்னா, பரவாயில்ல எல்லா ஸ்ட்ரகிள்ஸ்க்கும் அப்புறமும் அவர் தனியாக இண்டிபெண்டாக நின்றுட்டாரு, அந்த தலைமை, அதாவது அந்த அம்மா ஜெயலலிதா எம்ஜிஆர் மேலே உள்ள ஒரு பற்று இருக்கு பாருங்க, அந்த பற்றோட இதை பார்த்துருப்பாங்க.
நான் ஓகே அதிமுக
சரி ஒரு வழியாக மீட்டு கொண்டு வந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பற்றோட ஓபிஎஸ் மேலே ஒரு கோபத்தோட தான் இருப்பாங்க.
மீட்டு கொண்டு வந்துட்டாரு. ஓகே ஓகே
ஓபிஎஸ் போய் அடகு வச்சுட்டாரு அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு தாட் ப்ராசஸ் இருக்கும்.
ஓகே இருப்பாங்க.
அப்படி தான் வந்து ஓட்டுகள் வந்திருக்கும். இருந்தாலும் இன்னைக்கு காலகட்டத்தில் வந்து I think இந்த இந்த சொல்லுவாங்கல்ல, பிஜேபி வந்து தொட்ட கட்சி எது உருப்பிட்டு இருக்கு?
ஓ, அதனால அப்போ அதிமுக அப்போ அதனால மேபி அதிமுகவை அழிக்கணும் அப்படின்னு நினைச்சிருக்கலாம் இல்லையா? ஸோ அண்ணாமலையோட ஸ்டேட்மெண்ட்டுமே ஓகே ஓகே
அது கூட்டணி வைக்கும் போதே அழிக்கணுன்றது தான் அவங்களுடைய I mean it's a clear cut plan.
Okay
ஓகேவா? பிஜேபி இது வரைக்கும் கூட்டணி வச்சு ஒரு கட்சி வளர்ந்துருக்குன்னு சொல்லுங்க பார்க்கலாம். It's a parasite, it eats up. அது எந்த கூட்டணி சேர்ந்தாலும் அந்த கட்சியை சாப்பிட்றோம். கூட்டணியை மட்டும் சாப்பிடாது, வின் பண்ற கட்சியில இருக்க எம்எல்ஏ எம்பிக்களையும் சேர்த்து சாப்பிடும்.
கட்சிங்க எல்லாமே அட்டைப்பூச்சி மாதிரி சொல்ல வரீங்க,
காசு காசை கொடுத்து அதை விலைக்கு வாங்கி எப்படியாவது ஒன்றும் ஊழலை காமிக்கும், இல்லை காசை காமிக்கும், இல்லை ரெண்டுத்தையும் காமிச்சு இது பாரு ஊழல் இருக்கு, உன்னைய நான் உள்ளே போட முடியும், நீ என் கூட வந்துட்ட அப்படின்னா உன்னுடைய ஊழலையும் கேன்சல் பண்ணுறேன், இந்தா உனக்கு கணிசமாக ஒரு அமௌண்ட்டும் கொடுக்குறேன் அப்படிங்கிற ஸ்ட்ராட்டஜி எடுக்கும்போது என்ன பண்ணுவாங்க மக்கள்?
வாங்கிடும். ஸோ அதனால
மக்கள் தான் மறுபடியும் மறுபடியும் அதே நான் ஆரம்பித்த புள்ளியிலேயே தான் வருவேன். நம்ம சரியாகாத வரைக்கும் நம்மளுடைய அரசியல்வாதிகள் சரியாக இருக்க மாட்டாங்க. நம்மளுடைய நாட்டை ஒன்றுமே பண்ண முடியாது நம்மளால். நம்ம தான் மாறணும்.
மேம் இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு நிறைய விஷயங்களை மக்களுக்காக பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி.